ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, காலைதோறும் உடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறதே. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்கப்பா. ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் காலையிலே வந்து காத்திருந்து தெய்வாதி தேவனை துதித்து பாடி அவருடைய வசனத்தை தியானித்து ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் புது பலனை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை சரீரத்தில் ஒரு பலவீனம் காணப்பட்டாலோ, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு பலவீனம் காணப்பட்டாலோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் புது பலனை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கழுகு எல்லா பறவைகளை காட்டிலும் உயர்ந்த இடத்துல பறக்குமாம். இன்னைக்கு அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல பறக்கும்படியான ஒரு பலனை இன்னைக்கு நமக்குள்ளாய் கர்த்தர் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தை தேடும் பொழுது கர்த்தர் அந்த பலனை தருகிறார். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் என்ன பண்ணுகிறார் என்று ஒரு புதிய பலனை தருகிறார். ஒருவேளை இருதயத்தில் ஒரு சோர்வு, ஒரு ஏதோ ஒரு சோர்வின் நிலைமைகள், துவண்டு போன நிலைமைகள் காணப்படுமாயின் இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்களுக்கு அந்த சோர்வின் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். புது பலனை தருவார், புதிய காரியங்களை செய்வார், புதிய அற்புதத்தை செய்வார், புதிய மகிமையான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க காணும்படியாய் இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.